அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Musthakeem மௌலவி, தற்பொழுது மலேசியாவிலிருந்து. அதாவது இன்றும் உங்களை மிகவும் முக்கியமான ஒரு காணொளியோடு சந்திக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது இந்த என்னுடைய யூடியூப் தளத்தை இதுவரையில் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறும், கமெண்ட்களை பதிவு செய்யக்கூடியவர்கள் நல்ல கமெண்ட்களை பதிவு செய்யுமாறும், இந்த என்னுடைய யூடியூப் தளத்துக்கு ஒரு சக்தியை தருமாறும் உங்களிடத்தில் பணிவாக வேண்டிக் கொள்வதோடு என்னுடைய இந்த காணொளியை நான் ஆரம்ப ஆரம்பிக்கின்றேன். அதாவது எங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்னால் வீட்டோ பவர் என்று சொல்லக்கூடிய நாடு அமெரிக்கா. அவர்கள்தான் சொல்லுகின்றார்கள் வீட்டோ பவர் எங்களிடத்தில் இருக்கின்றது என்று. அந்த அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாநிலத்தில் காட்டுத்தீ மிகவும் மோசமாக பரவிய சம்பவத்தை நாங்கள் அனைவரும் முக முகப்புத்தகங்கள் மூலமாக பார்த்திருந்தோம். அதே போன்றதொரு காட்டுத்தீ தான் வைல்ட் ஃபயர் என்று சொல்லக்கூடிய காட்டுத்தீ இஸ்ரே அதாவது அமெரிக்காவுடைய உற்ற நண்பன் இஸ்ரேலுடைய நாட்டிலும், அதாவது ஏப்ரல் முப்பதாம் திகதி இரவு இரண்டு மணி அளவில் ஒரு காட்டுத்தீ மிக மோசமாக தாக்கி கொண்டிருந்தது. இன்று வரைக்கும் அந்த காட்டுத்தீயை அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும், எந்த யூடியூப் தளங்களை பார்த்தாலும், எந்த முக முகநூல் புத்தகங்களை பார்த்தாலும் Israel burning with wild fire, அதாவது இஸ்ரேல் காட்டுத்தீயால் எரிந்து கொண்டிருக்கின்றது என்ற தலைப்பிற்தான் எங்களால் பார்க்க முடிகின்றது, எங்களால் உற்று நோக்கி பார்க்க முடிகின்றது. அதாவது இது எதனை உணர்த்துகின்றது என்றால், இந்த வைல்ட் ஃபயர், இந்த காட்டு தீ எதனை உணர்த்துகின்றது என்றால், இத்தகு தாவத்தல் மதுலூம், அதாவது அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துஆவை பதுவாவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் பலஸ்தீனத்துடைய மக்கள் அநியாயம் செய்யப்படுகின்றார்கள், அநியாயம் செய் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக வேண்டி முழு உலகத்திலும் ஆதரவு ஆதரவு திரட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்களுக்காக வேண்டி கடவுளிடத்தில் முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, நன் முஸ்லீம்கள் எல்லோரும் மனிதன் என்ற அடிப்படையில் எல்லோரும் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்திக்கின்றார்கள். அவர்களுடைய கடவுளிடத்தில், அவர்களுடைய இறைவனிடத்தில், நாங்கள் சொல்லுவதென்றால் அல்லாஹ்விடத்தில், நன் முஸ்லீம்கள் சொல்வதாக இருந்தால் கடவுளிடத்தில் ஒவ்வொருவரும் பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி. ஏன் அவர்கள் அநியாயம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள்? அது அநியாயம் செய்யப்பட்டவன் யாரு? முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய துஆவை பயந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பலஸ்தீனத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு உயிர்கள் இதுவரைக்கும் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து நாட்களாக யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த பலஸ்தீன் பலஸ்தீன் மக்களை கொன்று குவித்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை பிஞ்சு குழந்தைகள், எத்தனை வயோதிபர்கள், எத்தனை பெண்கள், எத்தனை கர்ப்பிணி தாய்மார்கள் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த வீட்டோ பவர், அதாவது அமெரிக்காவுடைய நண்பனாக இருக்கக்கூடிய இஸ்ரவேல், இந்த இஸ்ரவேலர்களுக்கு ஏன் இன்னும் இந்த காட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது? நாங்கள் வீட்டோ பவர், எங்களிடத்தில் எல்லா சக்தியும் இருக்கின்றது, நாங்கள் எங்களுக்கு எங்களுடைய ஆயுத பலத்தின் மூலமாக நாங்கள் உங்களை தாக்கிக் கொண்டே இருப்போம், உங்களை கொலை செய்து கொண்டே இருப்போம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரவேலுக்கு எங்கே இந்த காட்டு தீயை அவர்களுடைய க கொண்ட்ரோலுக்குள்ளால, கட்டுப்பாட்டுக்குள்ளால கொண்டு வர முடியாமல் இருக்கின்றார்கள். இவர்கள் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் தான் உலகத்தின் வல்லரசுகள், நாங்கள் தான் உலகத்தின் ராஜா, எங்களை விட்டால் யாரும் இல்லை, எங்களை விட யாருக்கு முடியும்? ஆனால் கடவுள் அவனுடைய வீட்டோ பவரை காட்டி காட்டத் தொடங்கிவிட்டான். அவனுடைய வீட்டோ பவரை காட்டத் தொடங்கினால் யாராலும் அதனை தா தாங்கக்கூடிய மனோ வலிமை கிடையாது. ஏன்? அந்த கடவுள் இரக்கமானவன், அந்த கடவுள் அன்பானவன், அந்த கடவுள் இரக்கம் காட்டக்கூடியவன். அதனால் எவ்வளவுதான் மக்கள் அநியாயம் செய்தாலும், தலைக்கு மேல் தலைக்கு மேல் அநியாயம் செய்தாலும் அவன் பொறுமையாக இருந்து கொண்டிருக்கின்றான், அவர்களை தண்டிக்காமல். தண்டிக்க நினைத்தால் ஒரு வினாடி வீட்டோ பவர் உள்ளவர்கள் மாத்திரமல்ல, நான் தான் உலகத்துடைய கடவுள் என்று சொன்ன மனிதனையும் இன்று வரைக்கும் தண்டித்துக் கொண்டிருக்கின்றான். அப்படி என்றால் அவனுடைய எதிர்ப்பை ஒரு மனிதன் சந்திப்பதற்கு சந்திப்பதற்கு நாடிவிட்டால் ஒரு நிமிடம் போதும் அந்த நாட்டையே, அந்த உலக முழு உலகத்தையும் அழிப்பதற்கு. அன்புக்குரியவர்களே, இன்று இந்த தீயின் அகோரத்தின் காரணமாக இமேஜென்சி டிக்ளரேஷன், அதாவது அவசரகால பிர பிரகடனம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாட்டில் ஒருபோதும் அவசரகால பிரகடனம் இமேஜென்சி டிக்ளரேஷன் அறிவிக்கப்படுவதில்லை. ஆனால் இமேஜென்சி டிக்ளரேஷன் அறிவிக்கப்படுவதென்றால் அது ஒரு அபாயகரமானது, அது ஒரு ஆபத்தானது என்பதனால்தான் அந்த அடிவி அந்த முடிவின் அடிப்படையில் தான் இந்த இமேஜென்சி டிக்ளரேஷன் என்ற ஒரு பிரகடனத்தை அறிவிப்பார் அரசாங்கம் அறிவிக்கும். இப்போது அதனை தடுக்க முடியாமல் we need urgently international help, அதாவது முழு உலகத்துடைய சர்வதேசத்துடைய உதவியை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று இஸ்ரேலுடைய செய்தித்தாள்கள் சொல்லுகின்றது. ஆனால் அவர்களுக்கு அரபு நாட்டின் உதவியை கேட்க முடியாது. கேட்க முடியாமல் கேட்பதற்கு அவர்களுக்கு வெக்கம், அதனால் கேட்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த காட்டு தீ எப்போது பரவுகின்றது தெரியுமா? இரவு முப்பதாம் தேதி, ஏப்ரல் இரவு முப்பதாம் தேதி, முப்பதாம் தேதி இரண்டு மணிக்குத்தான் இந்த காட்டு தீ ஆரம்பமாகின்றது. எப்பொழுதோ அடுத்த நாள் விடியல விடிய கால அவர்களுடைய இண்டிபெண்டன்ஸ் டே, அதாவது இஸ்ரவேலர்களுடைய சுதந்திர தினம் இண்டிபெண்டன்ஸ் டே நடைபெறுவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு விட்டது. தயாராகி கொண்டிருக்கும் நிலையில்தான் இந்த சம்பவம் என்ன நடைபெற்று கொண்டிருக்கின்றது. Unfortunately they couldn't celebrate the Independence Day. துரதிர்ஷ்டவசமாக அவர்களுக்கு அவருடைய சுதந்திர தினத்தையே கொண்டாட முடியாமல் ஒரு கொண்டாட முடியாத ஒரு பரிதாபகரமான நிலையிலே அவர்கள் இஸ்ரவேலர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். இது கடவுளின் ஒரு சிறிய ஒரு ஆரம்பம்தான். அதாவது நான் என்னுடைய பாசையில் சொல்வதாக இருந்தால் இது அல்லாஹுவின் ஒரு சிறிய ஒரு ஆரம்பம். இப்பொழுது நான் உங்களை அதாவது தண்டிப்பதற்கு நான் ஆரம்பித்து விட்டேன் என்ற ஒரு ஆரம்பத்தை தான் அல்லாஹ் காட்டி காட்டியிருக்கின்றான், கடவுள் காட்டியிருக்கின்றான். காட்டுத்தீ மட்டுமல்ல, வேகமாக என்ன செய்கின்றது, மணற்காற்று அடிக்கின்றது. அந்த மணல் காற்றின் மூலமாகவும் மக்கள் கஷ்டத்துக்குள்ளே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். காட்டுத்தீ அந்த காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதற்கு பன்னிரண்டு அல்லது பதிமூன்று விமானங்கள் பயன்படுத்தப்படுகின்றது. அதே போன்று பல ஃபயர் பிரிகேட்ஸ் அதற்கு அதற்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆனாலும் இதுவரை அவர்களால் அந்த காட்டு தீயை கட்டுப்படுத்த முடியாமல் முழு உலகத்தின் உதவியை எதிர்பார்த்திருக்கும் வேளையில் இத்தாலி, கிரீஸ், பிரான்ஸ் இது போன்ற நாடுகள் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி நாங்கள் தயார், நாங்கள் உடனடியாக எங்களுடைய உதவிகளை செய்வதற்கு தயார் என்று அவர்கள் இன்ஃபர்மேஷன் தகவல் கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல மூச்சு திணறல் காரணமாக சஃபகோஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், அதிகமான மக்கள் உயிருக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த புகை மூட்டத்தின் காரணமாக ஒரு வகையான மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த மூச்சு திணறலின் மூலமாக அதிகமான மக்கள் உயிருக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார்கள். முழு ஜெருசலமே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஜெருசலம் என்ற பகுதியிலிருந்து அந்த மக்களை வெளியேறுமாறு, உடனடியாக வெளியேறுமாறு அந்த நாட்டு அரசாங்கம், அந்த நாட்டு இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் அவர்களே அவசர ஒரு பிரகடனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் பட் மனிதாபிமானம், ஹியூமனிட்டி என்ற அடிப்படையில் நாங்கள் உதவி செய்ய வருகின்றோம் என்று பலஸ்தீனர்கள் கூறி, பலஸ்தீன் மக்கள் கூறி தங்கள் ஃபயர் பிரிகேட்ஸ்களை அனுப்பி இருக்கின்றார்கள் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி. நீங்கள் எவ்வளவுதான் அநியாயம் செய்தாலும், நீங்கள் எவ்வளவுதான் எங்களை கொன்று குவித்தாலும், எழுபதினாயிரத்துக்கும் அதிகமான மக்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். ஆனாலும் நாங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயார் என்று பலஸ்தீனுடைய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஃபயர் பிரிகேட்ஸ்களை அனுப்பியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்சுர் அஹாக லாலிமன் ஓ மல்லூமா, உன்னுடைய சகோதரன் அநியாயம் செய்யப்பட்டவனாக இருந்தாலும் அநியாயம் செய்யக்கூடியவனாக இருந்தாலும் நீங்கள் அவனுக்கு உதவி செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உதாரணமாக ஒரு சம்பவத்தை இந்த நேரத்தில் குறிப்பிடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக ஒரு பாதையால் போய்கொண்டிருக்கும் பொழுதோ அவருடைய மேனியில என்ன செய்வார்கள், அழுக்குகளை கொட்டி கொண்டிருப்பார்கள். ஒரு மூதாட்டி கொட்டுவாள். அந்த மூதாட்டி ஒரு தினம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றாள். பாதையிலே ரசூலுல்லாஹ் போகும் பொழுது எங்கே இந்த மூதாட்டி விசாரிக்கின்றார்கள். அதற்கு பின்னால் சொல்லப்படுகின்றது, அந்த தாய் நோயாளியாக நோய்வாய்ப்பட்டிருக்கின்றாள். உடனே ஹசரத் பெரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோய் அந்த மூதாட்டியை தரிசிப்பதற்காக வேண்டி, நோய் விசாரிப்பதற்காக வேண்டி செல்லுகின்றார்கள். சென்று அப்படியே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் பொழுதோ யார் நீங்கள் என்று கேட்கும் பொழுது, நீங்கள் என்னுடைய மேனியிலே அழுக்குகளை கொட்டுவீர்களே, அந்த மனிதர் தான் நான் என்பதாக சொல்ல, இப்படி இவ்வளோ அநியாயம் செய்த மனிதனா என்னை பார்க்க வந்திருக்கின்றான், இவ்வளோ அநியாயம் செய்தும் என்னை பார்க்க வந்திருக்கின்றார் அல்லவா என்று அவர் அந்த இடத்திலே கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார். அன்புக்குரியவர்களே, இதுதான் ஒரு முஸ்லீமுடைய, ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதனுடைய முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்றது. பலஸ்தீனுக்கு எவ்வளவுதான் அநியாயத்தை செய்திருந்தாலும், எவ்வளவுதான் மக்களை கொன்று குவித்திருந்தாலும், எவ்வளவுதான் குழந்தைகளை கொன்று குவித்தாலும், எவ்வளவுதான் கர்ப்பிணி தாய்மார்களை கொன்று குவித்திருந்தாலும், நாங்கள் பழிக்கு பழி வாங்குபவர்கள் அல்ல, நாங்கள் உதவி செய்யக்கூடியவர்கள் என்று சொல்லி அந்த அவருடைய பயபிரக்கட்ஸை அவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி அனுப்பியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஹிஸ்டரியில் இது போன்ற ஒரு சம்பவம் அந்த நாட்டு மக்கள் சந்திக்கவில்லை. இஸ்ரேலுடைய வரலாற்றில் இது போன்ற ஒரு சம்பவத்தை, இது போன்ற ஒரு சோகமான, இது போன்ற ஒரு மோசமான ஒரு இயற்கை அனர்த்தத்தை அவர்கள் இதுவரையில் சந்திக்கவே இல்லை என்பதாக வரலாறு சொல்லுகின்றது. இஸ்ரேலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைக்கின்றது. யாரிடத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கின்றது? பிரான்ஸ்ல இருந்து, பிரித்தானியாவிலிருந்து, அமெரிக்கால இருந்து, வேறு நாடுகளில் இருந்து அல்ல. எந்த நாட்டிலிருந்து? பலஸ்தீன்ல இருந்து அவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்கின்றது. ஆனால் அது அனைத்தையும் அவர்கள் மறந்து விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் கிடைக்கின்றது. அதற்கு பின்னால் தொடர்ந்து போராட்டம், தொடர்ந்து இனப்படுகொலை. அதற்கு பின்னால் சந்தித்த முதலாவது இயற்கை மறக்க முடியாத சோகமான இயற்கை அனர்த்தம் இந்த ஒரு காட்டுத்தீயாகத்தான் இருக்கலாம். அதாவது குர்ஆனில் ஒரு வசனம் வருகின்றது, இன்னபத் ஷரப்பிக்கல சதீத், உங்களுடைய இறைவனுடைய பிடி கடிசானது என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகின்றான். அல்லாஹ் நாடிவிட்டால் அவனுடைய பிடி கடிசானது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. சில நேரம் நாங்கள் பார்க்கின்றோம், மக்கள் செய்யக்கூடிய அநியாயங்களுக்கு, மக்கள் செய்யக்கூடிய பிழைகளுக்கு சுனாமி, காட்டுத்தீ, அதே போன்று பூகம்பம், அதே போன்று லேண்ட்ஸ்லைட், இப்படியான இயற்கை அனர்த்தங்களை இறைவன் தான் ஏற்படுத்துகிறான். அது இயற்கை அனர்த்தம் அல்ல, நாங்கள் வைத்த பேர் நேச்சுரல் டிசாஸ்டர் என்பது நாங்கள் வைத்த பேர். ஆனால் இறைவனுடைய பொருத்தத்தால் தான், அதாவது இறைவனுடைய ஏற்பாட்டால் தான் அது நடைபெறுகின்றது. ஏன் மக்கள், முழு உலகத்திலும் வாழக்கூடிய மக்கள் அநியாயம் செய்வதற்கு தலை தூங்கி தலை தோங்கி விட்டார்கள். அதனால் அல்லாஹ் பிடிக்க நினைத்தால் பிடித்து விடுவான். அந்த பிடியிலிருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் தப்பிக்க வேண்டும். இஸ்ரேலுடைய ஹைவே டெல் அவிவ், அதாவது இஸ்ரேலுடைய ஹைவே எங்கே இருக்குன்னு டெல் அவிவ். இந்த டெல் அவிவை பார்த்தால் தண்ணி சிவப்பு நிறமாகத்தான் காட்சி அளிக்கின்றது. இந்த அதாவது இந்த ஹைவே டெல் அவிவ் ஹைவே வந்து அப்படியே க்ளோஸ் செய்யப்பட்டிருக்கின்றது, மூடப்பட்டிருக்கின்றது. அந்த பாதையால் பிரயாணம் செய்ய முடியாது. ஏன்? தண்ணி சிவப்பு கலராகத்தான் காட்சி அளிக்கின்றது. இப்போ அவர்களுக்கு பலஸ்தீன் மக்களின் கடைசியில் பாதுகாப்பு படை சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, காற்று வேகமாக வீசுகின்றது, அதனால் விமானங்களுக்கு கூட மேலே பறக்க முடியாத ஒரு துரதிர்ஷ்டவசமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று அவர்களும் அவர்களுமே சொல்லிவிட்டார்கள். இந்த இந்த அளவுக்கு மோசமான ஒரு காட்டுத்தீ அவர்கள் சந்தித்ததே இல்லை. இப்படியான ஒரு அனர்த்தத்தை அவர்கள் சந்திக்கவே இல்லை. இதற்கு பிறகு எவ்வாறு என்ன நடக்கும் என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் எல்லோரும். ஒரு வகையில் அதிகமானவர்களுக்கு சந்தோஷம், ஒரு வகையில் ஒரு சிலர்களுக்கு கவலை. இஸ்ரேலில் காட்டுத்தீ பரவிவிட்டது என்பது ஒரு சிலர்களுக்கு கவலை, இன்னும் அதிகமானவர்களுக்கு சந்தோஷம். ஏன்? அவர்கள் செய்த அநியாயத்துக்கு, வேறொன்றுக்குமல்ல. இஸ்ரேலில் வாழக்கூடிய மக்கள் யூதர்களாக இருந்தாலும் அவர்கள் மனிதர்கள், அவர்கள் ஹியூமன் தான். ஆனால் அவர்கள் ஹியூமன் மனிதன் என்ற பெயரை வைத்து மனிதாபிமான மனிதாபிமானமாக நடக்காததன் காரணமாக முழு உலகத்திலும் அதிகமான மக்கள், முஸ்லீம்கள் நன்முஸ்லீம்கள், அதிகமான மக்கள் அந்த இஸ்ரவேலர்களை வெறுத்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய அந்த ஈனத்தனமான செயலின் காரணமாக. பொறுத்திருந்து பார்ப்போம் இஸ்ரேல் நாட்டுக்கு என்ன நடக்கின்றது என்று நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று வேண்டி நான் விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Israel is breathing a cautious sigh of relief. A massive wildfire that threatened to engulf Jerusalem has finally been brought under control after a grueling thirty-hour-long firefighting effort.
The blaze, which broke out on Wednesday in the Eshtaol forest near Mesilat Zion, rapidly spread through the hills west of Jerusalem. Strong winds, dry air, and intense heat helped the fire grow uncontrollably. Officials now say roughly five thousand acres have burned, including about three thousand acres of forest land. Shmulik Friedman, commander of Jerusalem's District Fire Department, said, and I quote, "This is perhaps the largest fire ever in the country," end quote. The fire's timing made the situation even more sensitive. It erupted just as Israel was marking its Memorial Day and seventy-seventh Independence Day, leading to the cancellation of multiple national events, including the torch lighting ceremony at Mount Herzl in Jerusalem. Cities like Tel Aviv, Ashkelon, and Beersheba also called off their planned festivities. Still, over one hundred thousand Israelis marked the holiday in parks and open areas, observing fire safety guidelines. Prime Minister Benjamin Netanyahu declared the wildfire a national emergency and called for international help. Greece, Cyprus, Croatia, and Italy were among the first to send firefighting planes. France, Spain, Ukraine, Romania, and others also committed to assisting. In total, ten firefighting aircraft were deployed on Thursday morning, with eight more expected later in the day. Meanwhile, Israel's military and emergency services worked round the clock, including efforts to reopen the Jerusalem-Tel Aviv highway, which had been closed due to the flames. At least twelve people have been hospitalized so far, and ten others received medical care on site. But the cause of the fire is raising serious concerns. Netanyahu announced that eighteen people have been arrested on suspicion of arson, with one reportedly caught in the act of starting a fire. Authorities say investigations are ongoing. Officials are also pointing to the climate crisis. Anat Gold from the Jewish National Fund noted that years of drought and reduced rainfall made the forest more flammable than ever. She said workers struggled to contain the fire because shifting winds kept reigniting the same spots. Although the blaze has now been largely contained, its impact is historic. It's being compared to the deadly twenty ten Mount Carmel fire, which burned for four days, killed forty-four people, and destroyed twelve thousand acres. In this case, quick international support and coordinated emergency response helped prevent an even greater tragedy. But the questions about preparedness, accountability, and climate resilience remain. Stay tuned for more updates.